Hi, welcome to my channel. Today நம்ம நத்த கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மழை டைமில் இது நல்லாவே கிடைக்கும். இதை வாங்கி அவிச்சிட்டு இதில் இருக்க கறி மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மஞ்சள் பொடி ஆட் பண்ணி ஒரு 6-7 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு எண்ணெய், சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு நல்லா பொரிஞ்சதும் பூண்டு கொஞ்சம் நான் 2 கைப்பிடி தட்டி வச்சுருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி வதக்கிட்டு வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்ச வெங்காயமும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கூட தக்காளி ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த குக்கர் விசில் விட்டதை அப்படியே அந்த தண்ணியோடு எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் குழம்பு மிளகாத்தூள் தான் இதுக்கு நான் ஆட் பண்ணுறேன். ஸோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் நல்ல குழம்பு மிளகாத்தூள் அண்ட் கொஞ்சமாக சோம்பு பொடி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நடுவில் கொஞ்சம் திறந்து விட்டு கிளறி விட்டு மூடி விட்டுடுங்க. இது நல்லா தண்ணி சுண்டி வரும்போது கூட இதில் கொஞ்சமாக பெப்பர் பொடி, ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நத்த கறி ரெடி. எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.